இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
12வது வகுப்பு படிக்கிற பாலாஜி வந்து டிஜிட்டல் எழுத்தறிவு என்றால் என்ன, கல்வியில் அதன் சவால்கள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டிஜிட்டல் எழுத்தறிவு, டிஜிட்டல் லிட்ரஸி அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ability to communicate through the digital instruments. நம்ம வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் எதெல்லாம் சொல்கிறோம்? கம்ப்யூட்டர், இன்டர்நெட்டு, லேப்டாப்பு, மொபைல் ஃபோனில் உள்ள இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட். அதன் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுறது. இப்போது வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம பண்ணுறோம், எஸ்எம்எஸ் பண்ணுறோம், இமெயில் அனுப்புகிறோம், இது எல்லாமே அதன் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுறது. இது டிஜிட்டல் லிட்ரஸிங்கிறது என்னது? இது நம்ம முதல்ல சொன்னது எழுத படிக்க தெரியாதுங்கிற மாதிரி கம்யூனிகேஷன் இது மூலமாக பண்ணுறது. லிட்ரஸி அப்படிங்கிறது வந்து என்னது? லிட்ரஸிங்கிறது வந்து என்னதுன்னா, இந்த வகையான தொடர்பு பண்ணுறது மூலம் வாழ்க்கையின் பல அம்சங்களை வந்து எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறது, இதுதான் டிஜிட்டல் லிட்ரஸி. அதாவது லிட்ரஸி அப்படிங்கிறது வந்து எஜுகேட்டட் அப்படிங்கிறதுக்கும் லிட்ரேட்டுங்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. லிட்ரேட்டுங்கிறது என்ன? எழுத படிக்க தெரிந்தவர் தான் லிட்ரேட்டு. ஆனால் எஜுகேட்டட் அப்படிங்கிறது என்ன? வாழ்க்கையில் தேர்ச்சி பெற்றவர் தான் எஜுகேட்டட். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறதுனா, விவசாயி வந்து எழுத படிக்க தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மண்ணை அப்படி கையில் எடுத்து ஒரு பிடி பிடிச்சி பார்த்தாருன்னா அதனுடைய ஈரச்சத்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லி இதில் இந்தந்த பயிரெலாம் வளரும்னு சொல்கிறார்ல, அது வந்து கல்வி, அது வந்து எஜுகேஷன். படிப்பறிவு, எழுத்தறிவுங்கிறதுக்கும் கல்வி அறிவுங்கிறதுக்கும் உள்ள நுட்பமான வேறுபாடுங்கிறது இதுதான். அதனால் எனக்கு கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ண தெரியும், எனக்கு வந்து இன்டர்நெட்டை ஹேண்டில் பண்ண தெரியும் அப்படிங்கிறது மட்டும் டிஜிட்டல் லிட்ரஸி அப்படிங்கிற அளவில் இருக்கலாம். ஆனால் டிஜிட்டல் லிட்ரஸியுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்? இப்போ எழுத படிக்க தெரியாத விவசாயி வந்து மண்ணை பார்த்தோன்னே ஈரச்சத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறார்ல, நமக்கு வந்து எழுத படிக்கவும் தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஈரச்சத்தை வந்து எப்படி பாகுபடுத்தி பார்க்கறதுன்னு சொல்லி இன்னும் அதிகமாக அதில் வந்து அறிவை வளர்த்துக்கிட வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி டிஜிட்டல் லிட்ரஸி அப்படிங்கிறது வந்து அந்த டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து பயன்படுத்துறது தான். ஆனால் அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்? இந்த டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் மூலம் லைஃப்ஸ் சுச்சுவேஷன்ஸ், வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் தருணங்களை எப்படி நாம் சந்திப்பது, எப்படி மேன்மையான முறையில் சந்திப்பது, எப்படி சிறந்த முறையில் அதை பயன்படுத்துவது அப்படிங்கிறத வந்து கற்றுக்கிடுறதுக்கு இது வந்து டிஜிட்டல் லிட்ரஸிங்கிறது வந்து ஒரு வழி. This is not the end by itself. Digitally எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சதுனால நான் உலகத்திலே ரொம்ப படித்தவனாகிறது இல்லை. ஆனால் மிக அதிகமாக மிக விரைவாக படிப்பதற்கும் என்னுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்கும் இந்த டிஜிட்டல் லிட்ரஸி அப்படிங்கிறது வந்து உதவும். அவ்வளோதான். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.